நாளை மறுமை நாளை பத்தி வருது. இந்நாளில் நாம் மக்களுடைய வாய்களில் திரையிட்டு விடுவோம், முத்திரையிட்டு விடுவோம், வாய் பேசாது. வதுகல்லிமுனா ஐதீஹிம், மனிதர்களுடைய கரங்கள் பேசும். வதஷ்ஹது அர்ஜுலுஹும், அவர்களுடைய கால்கள் பேசும். பிமா கானு யக்ஸிபூன், அவங்க செஞ்சதை பத்தி பேசும். ஹதீஸ்ல வருது, நாளைக்கு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல ஒரு muslim கொண்டு வரப்படுவார். அல்லாஹ் தஆலா அவன் செஞ்ச பாவத்தை எல்லாம் காட்டுவான், அவன் செஞ்ச பாவங்களை பூரா காட்டுவான். அவர் ஏற்றுக்குவார், எல்லாம் நான் இந்த பாவத்தை எல்லாம் நான் செஞ்சேன், நான் பாவத்தை செஞ்சேன்னு சொல்லுவார். அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அந்த பாவத்தை பூரா மறைச்சிருவான், அழிச்சிருவான், எல்லாத்தையும் நன்மையாக மாத்திருவான். பாவங்களை மறைத்து மற்றவங்களுக்கு அல்லாஹ் வெளிப்படுத்த மாட்டான். ஒரு முஸ்லீமுடைய பாவத்தை அல்லாஹ் வெளிப்படுத்த மாட்டான், மறைச்சு மன்னிச்சிருவான். அடுத்து ஒரு காஃபிர், ஒரு முனாஃபிக், ஒரு பாவியை கொண்டு வரப்படும். அவர்கிட்ட அல்லாஹ் காட்டுவான், பாரு நீ செஞ்ச அமல், இன்னென்ன நேரத்துல என்னென்ன பாவம் செஞ்ச, என்னென்ன தவறு செஞ்ச. அவன் சொல்லுவான், இல்ல இல்ல நான் செய்யல. இல்லப்பா மலக்கு எழுதியிருக்கிறார், இல்ல மலக்கு இல்லாததை எழுதியிருக்கிறார், பொய் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னதும் அல்லாஹ் அவனுடைய வாய்க்கு முத்திரையிட்டுடுவான். அவனுடைய உடம்புல முதல்ல பேச ஆரம்பிக்கிறது அவனுடைய வலது தொடை பேசும். அவனுடைய வலப்பக்க தொடை இருக்குது, அதுதான் முதல்ல பேசும். இன்ன இடத்தில் என்ன பாவத்தை நீ செய்தாய். அடுத்து எல்லா உறுப்புகளும் பேசும். கை பேச ஆரம்பிக்கும், கால் பேச ஆரம்பிக்கும், அத்தனையும் பேசும், தோள்கள் பேசும். இது இன்னொரு சூறால அல்லாஹ் சொல்றான், மனிதன் தன்னுடைய உறுப்புகளை பார்த்து கேட்பான், எங்களுக்கு எதிராகவே நீங்கள் சாட்சி சொல்கிறீர்களே என்று கேட்பான். அப்ப அந்த உறுப்புகள் சொல்லும், அந்தகனல்லாஹு அல்லதி அந்தக குல்ல ஷை, எல்லா பொருளையும் பேச வைக்கிற அல்லாஹ் தான் எங்களை பேச வச்சான், எல்லாத்தையும் பேச வைக்கிற அல்லாஹ் எங்களை பேச வச்சான். அப்ப நாம மறுமையில தப்பிக்க முடியாது. இடங்கள் சாட்சி சொல்லும், நம்முடைய உறுப்புகள் சாட்சி சொல்லும், நம்ம நம்முடைய பட்டோலைகள் அதெல்லாம் சாட்சி சொல்லும். இமாமு முபீன், அதான் பட்டோலை கையில கொடுக்கப்படும். அல்லாஹ் கொடுத்து நீயே படிச்சுக்கன்னு சொல்லுவான், எத்தரா நீயே படிச்சுக்கன்னு சொல்லுவான். இது இந்த சூறாவில வரும். அடுத்து இந்த சூறாவுடைய கடைசியில அல்லாஹ் தாலா சொல்றான், மக்கா காபிர்கள் ஒருத்தர் இருந்தான், ஆசுபனு வாயில், ஆசுபனு வாயில், மோசமான காபிர்கள்ல ஒருத்தன். அவன் சம்பந்தமா குர்ஆன்ல நிறைய ஆயத்து இறங்கியிருக்கு. அவன் ஒரு நாள் பெருமானார் இடத்துல ஒரு மக்கி போன ஒரு எலும்பு துண்டை எடுத்துட்டு வந்து, என்ன முஹம்மது இதற்கு அல்லாஹ் உயிர் கொடுப்பான்னு சொன்னீங்களான்னு கேட்டான். இந்த மக்கி போன எலும்பு நம்ம கபரை தோண்டும் போது பார்க்கிறோம், கபரஸ்தான்ல எத்தனையோ எலும்புகள், மக்கி போன எலும்புகள், இது அல்லாஹ் உயிர் கொடுப்பானா அப்படின்னு கேட்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், அல்லாஹ் உன்னுக்கும் மரணத்திற்கு பிறகு உன்னையும் உயிர்ப்பித்து எழச் செய்வான், உன்னை நரகத்திற்கும் அல்லாஹ் அனுப்புவான்னு சொல்லிட்டான். உன்னை நரகத்துக்கும் அல்லாஹ் அனுப்புவான்னு சொல்லி அவன் சம்பந்தமாகத்தான் இந்த ஆயத்து இறங்குச்சு.
அவலம் யரல் இன்சான் அன்னா ஹலக்னாஹு மின் நுத்ஃபா, மனிதன் சிந்திக்க வேண்டாமா, அவனை அற்ப விந்து துளியிலிருந்து படைத்தோம். ஃபஇதா ஹுவ ஹஸீமும் முபீன், ஆனா இந்த மனிதனோ ரப்புடைய விஷயத்துல தர்க்கிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு விந்து துளியிலிருந்து படைத்தோம், அவன் தர்க்கம் செய்பவனாக இருக்கிறான். வதரப லனா மஸலன், நமக்கே அவன் உதாரணம் சொல்கிறான். வனசிய ஹல்கஹு, தான் எப்படி படைக்கப்பட்டோங்கிறத மறந்துட்டான். கால மையுஹைல் இதாம், அந்த மனுஷன் கேட்கிறான், இந்த எலும்புகளுக்கெல்லாம் யார் உயிர் கொடுக்க முடியும்? வஹிய ரமீன், அந்த எலும்புகள் இத்து போச்சு, மக்கி போச்சு, இதுக்கு யார் உயிர் கொடுக்க முடியும்? அல்லாஹ் சொல்றான், குல் நபியை சொல்லுங்கள், யுஹ்யீஹ அல்லதி, இந்த எலும்புகளுக்கும் உயிர் கொடுப்பான். அல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா, யார் ஆரம்பத்துல படைத்தானோ, ஆரம்பமாக எவன் படைத்தானோ அவனே இதற்கு உயிர் கொடுப்பான் என்று சொல்லுங்கள் என்று. ஆக இந்த சூரா இப்படி மனிதனுடைய பல்வேறு படைப்புகள் எல்லாவற்றை பற்றியும் பேசக்கூடிய ஒரு அற்புதமான சூரா. குர்ஆனுடைய கருத்துக்கள், அதனுடைய விளக்கங்கள் இருக்கிறது. அதை படிக்கிற போது பல்வேறு விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறது. இறுதியாக இந்த சூறாவை அல்லாஹ் எப்படி சொல்லி முடிக்கிறான்? அல்லாஹ் வந்து படைக்கணும், எதையும் செய்யணும்னு சொன்னா அதுக்கு எந்த முயற்சியும் தேவையில்லை. ஒரு வார்த்தை குன், இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன், அல்லாஹ் ஒன்றை செய்ய நாடி விட்டால் அவன் சொல்வதெல்லாம் குன் என்று சொல்லிவிட்டால் ஃபயகுன் ஆயிடும். அப்படிங்கும்போது ஒரு கேள்வி வரலாம், ஏன் அல்லாஹ் உலகத்தை ஆறு நாள்ல படைச்சான்னு சொல்லி. உலகத்தை அல்லாஹ் ஆறு நாள்ல படைச்சது எதுக்குன்னு சொன்னா, அவனுக்கு ஆறு நாளுங்கிற கால அவகாசம்லாம் தேவையில்லை. மனிதர்களாகிய நமக்கு ஒரு பாடம். எந்த